Kathigai Deepam serial நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட கார்த்திகை தீபத்தில் ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கார்த்தி வந்து என்ன பண்ணுறாரு, ரேவதியும் கார்த்தியும் ரெண்டு பேரும் வந்து ஹனிமூனுக்கு வந்து போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஹோட்டலில் வந்து வேற ரூமில் வந்து புக் பண்ணிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டையை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து உடந்தையாக இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி வந்து அவங்களுக்கு
மாயா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படியாச்சும் வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து ஏற்படுத்திட்டே இருக்கணும், ரெண்டு பேரை வந்து ஒன்று சேரவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ மாயாவை என்ன பண்ணுவாங்க, வந்ததும் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரூமில் வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்ததும் வந்து நம்ம ரேவதி என்ன பண்ணுவாங்க, இந்த டெக்கரேஷன்லாம் நீ தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த டெக்கரேஷன்லாம் வந்து கலைச்சிருவாங்க. கலைச்சதுக்கப்புறம் வந்து இங்கே தான் நீ தங்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ கோவப்படாத, நான் வந்து உன் நிம்மதிக்கு வந்து கெடுக்க வரல, நான் வந்து தனியாக வந்து ரூம் புக் பண்ணி நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி
வந்து ரேவதி கிட்ட வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து வந்துருவாரு. திருப்பியும் வந்து மாயா வந்து அவங்களோட வேலையை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட்டர் கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா ரூம் சர்வீஸ் கிட்ட வந்து கால் பண்ணி வந்து வர சொல்லி இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஏதாச்சும் நம்ம கார்த்தி வந்து ரேவதி கிரீட்டிங் கார்டு வந்து கொடுத்தா மாதிரி என்ன பண்ணுவாங்க, உங்களோட ஹஸ்பண்ட் வந்து கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ அவங்க ரேவதி வந்து அதை பார்த்து டென்ஷன் ஆயிடுவாங்க. இதை யார் கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து வெயிட்டர் கிட்ட வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, உங்க ஹஸ்பண்ட் தான் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்து இன்னமும் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க ரேவதி. ரேவதி வந்து கார்த்தி வந்து உள்ளே வந்ததும் வந்து இது என்ன புது திட்டம், நீ தானே இதை பண்ணது அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து கார்த்தி மேலே வந்து கோவப்படுவார். கார்த்திக்கு ஒன்றுமே வந்து புரியாது. என்னது நான் பண்ணனா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். இங்கே பாரு, சும்மா வந்து பொய் சொல்லிட்டு இருக்காத, எனக்கு தெரியும் நீ தான் வந்து இதை பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணுவார் நம்ம கார்த்தி வந்து நான் பண்ணலை, இதுக்கு நான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து எவ்வளோ வந்து சொல்லுவார். ஆனால் வந்து நம்மளோட ரேவதி வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. பயங்கரமாக வந்து திருப்பி வந்து கார்த்தி வந்து திட்டுவாங்க. கார்த்திக் வந்து என்னென்னா பயங்கர மூட் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீ என் நிம்மதியை வந்து கெடுக்கிறதா தயவுசெய்து கிளம்பிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், கார்த்தி வந்து வெளியே போய் நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மாயா வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சைடு வந்து பார்க்காம வந்துடுவாங்க. இப்போ வந்து நம்ம கார்த்தி வந்து மாயா வந்து பார்த்துருவாரு. பார்த்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவார் மாயாவை. அப்போ மாயா என்ன பண்ணுவாங்க, கீழே வந்து இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு வந்து ஓடி போய் ஒளிஞ்சிருவாங்க. அப்போ வந்து மேலே வந்து ஏஞ்சி பார்ப்பாங்க, வந்து கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு, டிரைவர் வந்து நம்மளை வந்து பார்க்குறானா அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி யோசிப்பார், இவன் எங்கே இங்கே வந்தா அப்படின்ற மாதிரி யோசிப்பார். அப்போ அவருக்கு அப்பயே வந்து தெரிஞ்சிடும், இந்த விஷயத்த வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மாயாவாக தான் இருக்கும், இதை வந்து பண்ணுறதுக்கு வேறு யாரே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி அப்பயே வந்து அவர் நினச்சிருவாரு. ஆனால் இதை சொன்னால் கூட நம்ம ரேவதி வந்து நம்ப போகிறதில்ல. இதை எப்படி வந்து நிரூபிக்க போகிறாரு அப்படின்றது வந்து தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மாயா வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொன்னால் ரேவதி நம்ப மாட்டாங்க. ஸோ மாயாவை பற்றி எது சொன்னாலும் நீ வந்து சும்மாவே அவங்கள பற்றி தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாயா வந்து இங்கே ரூம் புக் பண்ணி வந்து வந்து இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது எப்படி வந்து மாயா தான் இதெல்லாம் பண்ணது, அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ரேவதி கிட்ட வந்து சொல்லி வந்து புரிய வைக்க போகிறாரு அப்படின்றது தெரியல. ரேவதியும் வந்து புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.